ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. தம் உத்திதம் வீக்ஷ்ய குலாச்சலம் புனக சமுத்யதா நிர்மதித்தும் சுரா அசுராக ததார பிருஷ்டேன ச லக்ஷயோஜன பரிஸ்தாரிணா த்வீப இவாபரோ மகான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அந்த மலை, உத்திதம் உயர்த்தப்பட்டதை, வீக்ஷ்ய கண்டு, குலாச்சலம் மந்தாரம் எனப்படும், புன மீண்டும், சமுக்கியதா உற்சாகம் அடைந்த அடைந்தனர். நிர்மதித்தும் பாற்கடலை கடைவதற்காக, சுரா அசுர தேவர்களும் அசுரர்களும், ததார தூக்கினார், பிருஷ்டேன பிருஷ்டேன முதுகினால், ச பரமபுருஷர், லட்ச யோஜன லட்ச ஒரு லட்சம் யோஜனைகள் அதாவது எட்டு லட்சம் மைல்கள், பரிஸ்தாரினா பரந்திருக்கும், த்வீப ஒரு பெரிய தீவு, இவ போல, அபர மற்றொரு, மகான் மிகப்பெரிய. டிரான்ஸ்லேஷன். மந்தார மலை தூக்கப்பட்டதைக் கண்ட தேவர்களும் அசுரர்களும் உற்சாகம் பெற்று கடைவதை பாற்கடலை கடைவதை ஆர்வத்துடன் மீண்டும் ஆரம்பித்தார்கள். அந்த மலை பிரம்மாண்டமான ஆமையின் முதுகின் மேல் தாங்கிக் கொள்ளப்பட்டிருந்தது. அந்த மந்தாரமலை மிக பெரியதொரு பிரம்மாண்டமான தீவைப் போல எட்டு லட்சம் மைல்களுக்கு பரந்து விரிந்திருந்தது. பதம் பத்து. சுரா அசுர இந்திரைர் புஜவீர்யவேபிதம் பரிப்ரமந்தம் கிரிம் அங்க பிருஷ்டத பிப்ரத்தத் ஆவர்த்தனம் ஆதி கச்சபோ மேனேங்க கண்டூயனம் அப்ரமேயக. Word by word meaning. சுர அசுர இந்திரை தேவர் தேவ அசுரர்களின் தலைவர்களால், புஜவீரிய அவர்களது கரங்களின் வலிமையினால், வேபிதம் அசையும், பரிப்ரமந்தம் சுழலும், கிரிம் மலை, அங்க பரீட்சித் மகாராஜனே, பிருஷ்டத அவரது முதுகின் மேலே, பிப்ரத் தாங்கிக் கொண்டு, தத் அதன், ஆவர்த்தனம் சுழற்சியை, ஆதிகச்சப ஆதியான அற்புத ஆமையா ஆமையாக, மேனே கருதியது, அங்க கண்டூயனம் உடலை இனிமையாக வருடுவது போல, அப்ரமேய எல்லையற்றே எல்லையற்ற. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, தேவர்களும் அசுரர்களும் தங்களுடைய கரங்களின் பலத்தினால் அந்த விசேஷமான ஆமையின் முதுகின் மேல் மந்தார மலையை சுழற்றிய போது அந்த மந்தார மலையின் சுழற்சியை தமது உடலை வருடும் ஒரு சாதா ஒரு சாதனமாக அந்த பிரம்மாண்டமான ஆமை ஏற்றுக்கொண்டது. இவ்வாறாக அந்த ஆமை இன்பத்தை அனுபவித்தது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் எல்லையற்றவர் ஆவார். ஒரு ஆமையாக தோன்றிய பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் மலைகளுக்கெல்லாம் மிக பெரியதாகிய மந்தார பர்வதத்தை தமது முதுகின் மேல் தாங்கிக் கொண்டார். ஆனாலும் எவ்விதமான சங்கடத்தையும் அவர் உணரவில்லை. மாறாக முதுகின் மேல் ஏதோ ஒருவித அசைவை உணர்ந்தார். இதனால் மலையின் அசைவு உண்மையாகவே மிகவும் திருப்தி அளிப்பதாக இருந்தது. முதுகின் மேல் ஏதோ ஒருவித அரிப்பை உணர்ந்தார். இதனால் மலையின் அசைவு உண்மையாகவே மிகவும் திருப்தி அளிப்பதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்பது பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.